அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு எண்கள்ங்கிற யூனிட்டில் பயிற்சி ஒன்றில் நான்கில் எட்டில் ஐந்தாவது கணக்கை பார்க்க போகிறோம். ஏழு பதினெட்டு பை நாற்பத்தி ஒன்பதின் வர்க்கமூலம் காண்க. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் கலப்பு பின்னத்தில் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதை வந்து நம்ம தகா பின்னமாக மாற்றிக்கிட்டு அதனுடைய வர்க்கமூலத்தை கண்டுபிடிச்சி சுருக்கி நம்ம எழுதணும். இப்போ பாருங்க, கொடுக்கப்பட்ட நம்பர் என்ன? ஏழு பதினெட்டு பை நாற்பத்தி ஒன்பது. ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே போட்டுக்கிறோம். வர்க்கமூலம் காண்க. இப்போ முதல் ஸ்டெப்பு என்ன செய்கிறோம்? பகுதியால் பெருக்கி தொகுதியை வச்சு கூட்டிக்கிறோம். ஃபஸ்ட்டு நாற்பத்தி ஒன்பதையும் ஏழையும் பெருக்கினால் முந்நூற்றி நாற்பத்தி மூன்று. அதனோட என்ன செய்கிறோம்? பதினெட்டை வந்து கூட்டிக்கிறோம். பகுதியால் பெருக்கி தொகுதியை வைத்து கூட்டி தொகுதியில் இட வேண்டும். எட்டு மூணு பதினொன்று, அஞ்சு ஒன்று ஆறு மூணு. என்ன வந்துருது இப்போ? இதை பகுதியால் பெருக்கி தொகுதியை வைத்து கூட்டும் பொழுது கிடைக்கக்கூடிய எண் வந்து என்னது? முந்நூற்றி அறுபத்தி ஒன்று பை நாற்பத்தி ஒன்பது. இதை தகாபின்னமாக மாற்றிக்கிட்டோம். இப்போ முந்நூற்றி அறுபத்தி ஒன்று என்பது எதனுடைய வர்க்கமூலம்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதனுடைய வர்க்கமூலம். அப்போ எப்படி எழுதலாம்? பத்தொம்போது பெருக்கல் பத்தொன்பது. பத்தொன்பதையும் பத்தொன்பதையும் பெருக்கினா முந்நூற்றி அறுபத்தொன்று வந்துடும். அடுத்து நாற்பத்தி ஒம்போதை எப்படி பெருக்கலாம்? ஏழு இன்ட்டு ஏழு, ஏழினுடைய வர்க்கம் நாற்பத்தி ஒன்பது. இதே மாதிரி போட்டுக்கிட்டோம். இப்போ அடுத்த ஸ்டெப்பு ஸ்கொயர் ரூட்லேருந்து நம்ம எடுக்கிறப்ப என்ன ஆகும்? பத்தொன்பது பை ஏழு. இதை வந்து என்ன பண்ணுறோம்? ஏழாம் வாய்ப்பாடில் பத்தொம்போதை வகுத்து கலப்பு பின்னமாக திரும்பி மாற்ற போகிறோம். ரெண்டு ஏழு பதினாலு மீதி ஐந்து, ஐந்து பை ஏழு. இதான் வந்து ஃபைனலாக கிடைக்கக்கூடிய ஆன்சர். தேர்ஃபோர் ஏழு ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏழு பதினெட்டு பை நாற்பத்தி ஒன்பது is equal to என்ன கிடைச்சிருக்கு? ரெண்டு ஐந்து பை ஏழு. இதனுடைய வர்க்கம் மூலம் என்ன கிடைச்சிருக்கு? ரெண்டு ஐந்து பை ஏழு. புரிஞ்சுங்களா?